இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் பண்ணது நம்ம சார் கணேஷ்குமார் சார் தான். கூப்பிட்டு நல்லா பண்ணு சார் அப்படின்னு சொல்லி அவர் நல்லா கை தட்டி அவரையும் பாராட்டுகிறோம். எப்பயுமே ஒரு பிளட்ஜ் எடுக்கிறது வந்து நம்ம நம்ம குழந்தைகளுக்கு அதை போய் கன்வே ஆகும். நம்ம இங்கே பேசுகிறத உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகளுக்கு இந்த கலந்து போகணும். அப்பதான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு கொண்டு போய் இந்த விஷயங்களை போய் சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு போனாதான் ஈஸியாக போய் நம்ம ரோடு சேஃப்டியில் வந்து நீங்கள் எப்படி சொல்றீங்களோ, இன்னைக்கு குழந்தைகள்லாம் பைக்கில் போகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
ஆமா,
யாருமே நிப்பாட்டி கேட்க முடியல. வந்து நாலு பசங்களோட வந்து அடிச்சிருவாங்களோ பயமா இருக்கு. அப்படி இருக்கு, மோசமான ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கு. இப்போ அவுட்டரில் வந்து பைக்கில் ரைடு போயிட்டு வந்து ஆ பண்ணிட்டு போறாங்க.
டிராவல்ஸே ஓவர் பண்றாங்க.
இப்போ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்கணும் மேடம். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களாம் வர ரெடியாக இருக்கோம். எங்களுடைய president Rotary Club of Kingdom president Varadarajan இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாருன்னா கை தட்டலாம் சார். அது போக எங்களுடைய ஐபி போன வருஷம் பிரசிடென்டாக இருந்த கவுன்சில் ஸ்ரீராம் அவர்களை பாராட்டுகிறோம். எங்களுடைய நண்பர் விஜயராகவன், நாங்கள் எந்த நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்குமே வந்து இந்த விஷயத்தை பொதுமக்களுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கிற அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களோட ரோட்டரி கிளப் ஆஃப் கிங்டம் சார்பாக டிஎஸ்பி பவித்ரா மேடம் அவர்களுக்கு பிரசிடென்ட் ஆட்டோ ஓட்டர் சங்கத்துடைய தலைவர் ஸ்ரீ மணிகண்டன் அவர்களுக்கு ஸ்ரீராம் அவர்கள் சார். இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண கணேஷ்குமார் சார் வாங்க வாங்க,
வாங்க.
அதான் ஒன்றும் இல்லை.
இந்த கையில.
நீங்க எதுனாலும் எங்க ரோட்டரி கிளப் ஆஃப் கிங்டம் உங்க பின்னாடி நிற்கிது. நீங்க எப்படினாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ஒத்துழைப்பு கொடுக்க ரெடியா இருக்கும். நன்றி.